அபிராமி பட்டர் அருளிச் செய்த அபிராமி அந்தாதியில் 65வது பாடல், ஆண் மகப்பேறு அடைய. ககனமும் வானும் புவனமும் காணவிற்காமனங்கம் தகனமுன் செய்த தவ பெருமார்க்கு தடக்கையும் செம்முகனும் முன் நான்கு இரு மூன்றென தோன்றிய மூதறிவின் மகனும் உண்டாயதன்றோ வள்ளி நீ செய்த வல்லபமே. பாடலின் பொருள்: ஏ ஆனந்தவல்லி அபிராமி, உனது கணவனாகிய சிவபெருமான் ஒரு காலத்தில் மன்மதனை அண்டமும் வானமும் பூமியும் காணும்படியாக எரித்தார். அப்படிப்பட்டவருக்கும் நீ ஆறு முகமும் 12 கைகளும் சிறந்த அறிவும் கொண்ட அழகான முருகனை பெற சக்தியை கொடுத்தாய். உன்னுடைய அன்புதான் என்னவோ. திருச்சிற்றம்பலம்.